கடலாடி அருகே வனப்பேச்சியம்மன் கோவில் 14ஆம் ஆண்டு வருஷாபிஷேக விழாவை முன்னிட்டு இரட்டை மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. போட்டி தொடங்கியவுடன் காளைகள் சீறி பாய்ந்து வெற்றி இலக்கை நோக்கி ஓடியது. ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி தனியங்கோட்டம் கிராமத்தில் வனப்பேச்சி அம்மன் கோவில் 14ஆம் ஆண்டு வருஷாபிஷேக விழாவை முன்னிட்டு மூன்று பிரிவுகளாக இரட்டை மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. முதலில் பூஞ்சிட்டு மாடு, நடுமாடு, சின்ன மாடு மூன்று பிரிவுகளாக நடைபெற்றது. ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, சிவகங்கை, விருதுநகர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து 37 மாட்டு வண்டிகள் மற்றும் சாரதிகள் ஆர்வமுடன் பங்கேற்றனர். சாயல்குடி முதுகுளத்தூர் சாலையில் 5, 6, 7 கிலோமீட்டர் தூரம் நிர்ணயிக்கப்பட்டு போட்டிகள் நடைபெற்றது. முதல் மூன்று இடங்களை பிடித்து வெற்றி பெற்ற மாட்டு வண்டிகள் மற்றும் சாரதிகளுக்கு ரொக்கப்பணம் பரிசாக விழா கமிட்டி சார்பில் வழங்கப்பட்டது.
மாவட்ட செயலாளர் 14 மாவட்ட ரோக்கலாவண்டி.